நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புதிய மாதத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் உங்களுக்கு தந்த நல்வார்த்தை மாற்கு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 36வது வசனம். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று சொன்னார். அன்புக்குரிய சகோதரங்களே, இந்த அருமையான நிகழ்விலே இயேசு கிறிஸ்துவண்டை ஜெப ஆலய தலைவனாகிய யவீரு என்ற மனிதன் கடந்து வந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அவனுடைய அந்த விண்ணப்பத்தை, அவனுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்து அவனோடு கூட அவன் வீட்டிற்கு போய்க் கொண்டிருக்கிறார். அவசரமான நேரம். இந்த யவீரு என்ற ஜெப ஆலய தலைவன் எவ்வளவு சீக்கிரமாக இயேசுவை என் இல்லத்திற்கு கொண்டு போக வேண்டுமோ அவ்வளவு தீவிரமாய் போய்க் கொண்டிருக்கிறான். இப்பொழுது பாருங்கள், 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ இயேசுவின் அந்த பாதையிலே குறுக்கிடுகிறாள். குறுக்கிட்டு இயேசுவின் வஸ்திரத்தின் தொங்கலை தொடுகிறாள். காலதாமதமாகிறது. இந்த யவீரு என்ற மனிதன் நிச்சயமாய் உள்ளத்தில் ஆதங்கத்தோடு தான் இயேசு எப்பொழுது வருவார், எப்பொழுது வருவார், இந்த ஸ்திரீ எப்பொழுது இந்த குறுக்கீட்டை விட்டு வெளியேறுவாள் என்ற ஆதங்கத்தோடு தான் அவன் நிச்சயமாய் இருந்திருக்க வேண்டும். இப்பொழுது திடீரென்று அடுத்த செய்தி ஜெப ஆலய தலைவனுக்கு வருகிறது. இயேசுவை இனி நீ தொந்தரவு பண்ண வேண்டாம், ஏனெனில் உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், அவள் உயிரோடு இல்லை, அவள் செத்து போனாள். இப்பொழுது பாருங்கள் அருமையானவர்களே, இந்த யவீருவனுடைய உள்ளம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும், அவன் எவ்வளவு கலக்கமடைந்திருக்க வேண்டும். நிச்சயமாய் இந்த ஸ்திரீ இயேசுவை குறுக்கிடாவிட்டால் நான் எப்பொழுதோ இயேசுவை கொண்டு போய் என்னுடைய மகளுக்கு சுகத்தை கொடுத்திருப்பேன், எல்லாம் முடிந்து விட்டது, இனி வாழ்வு இல்லை என்று அவன் அங்கலாய்த்து கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே தான் இயேசு அவனை பார்க்கிறார். இயேசு அவனுடைய முகத்தை பார்த்திருக்க வேண்டும், அவனுடைய கண்களில் கண்ணீர் வந்திருக்க வேண்டும். என்னுடைய மகள் செத்து போனாள், இனி வாழ்வு இல்லை என்ற அந்த உணர்வு அவனுக்குள் இருந்திருக்க வேண்டும். அப்படி கலங்கி நின்ற அந்த மனிதனை பார்த்துதான் இயேசு சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ கலங்கி நிற்க தேவையில்லை, விசுவாசமுள்ளவனாயிரு. அருமையான சகோதரனே, சகோதரி, இந்த புதிய மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிற உங்களுடைய வாழ்வு கோணல்கள் நிறைந்ததாக, எல்லாம் முடிந்து விட்டது. மனிதர்களால் வந்த செய்தி என்னை குறித்து, என்னுடைய குடும்பத்தை குறித்து, என்னுடைய மனைவி, பிள்ளைகள், நான் கையிட்டு செய்கிற வேலை, என்னுடைய கல்வி, என்னுடைய எதிர்காலம், இவைகளை குறித்து கண்களினாலே கண்டு அல்லது நிகழ்வு காரியங்கள், நிகழ்ந்த காரியங்களை நீங்கள் கேட்டு உங்களுடைய உள்ளம் இன்றைக்கு மனமடிவாகி போயிருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து நீங்கள் பயந்தவர்களாய் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கலாம். அருமையான சகோதரனே, சகோதரி, இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யவீருவோடு கூட அவனுடைய வீட்டிற்கு போகிறார். அந்த நிகழ்வை நீங்கள் பாருங்கள். எல்லாரையும் இயேசு அப்புறப்படுத்தி, ஏன் அழுகிறீர்கள், என்ன நடந்தது? அவள் மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள். அதற்காக அவரை பார்த்து உலகமே பரிகசித்தது. அவரை பார்த்து அவர்கள் மிகவும் நிந்தித்தார்கள். அப்பொழுது இயேசு அந்த மகளின் கையை பிடித்து தலித்தாகுமி என்றார். சிறுபெண்ணே எழுந்திரு என்று இயேசு சொன்னவுடனே அவளுக்குள் ஜீவன் கடந்து வந்தது. அவள் மரண உபாதையின் கட்டிலிருந்து விடுதலையானாள், உயிர் பெற்று திரும்ப எழும்பினாள். நீங்கள் மறுபடியும் வாழ்வடைவீர்கள், நீங்கள் மறுபடியும் கட்டப்படுவீர்கள். உங்கள் வாழ்வு ஏதோ ஒரு பயத்தினால் அல்ல, பயப்படுகிற காரியங்கள் இனி உங்கள் வாழ்விலே குறுக்கிடுவதில்லை. இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார், பயப்படாதே, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு. ஆகவே அருமையான சகோதரனே, சகோதரி, இந்த மாதத்தின் முதல் நாள் இந்த வேளையிலே திடன் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட வருகிறார். உங்கள் பிரச்சனையிலே உங்கள் பங்களிப்பு, அவருடைய பங்களிப்பை அவர் தந்து நீங்கள் அதிலிருந்து மீண்டு வெளியே வந்து மறுபடியும் வாழ்வு தருவதற்கு அவர் போதுமான தேவனாயிருக்கிறார். நல்ல தகப்பனே, இந்த அருமையான சகோதரனுக்காக, அருமையான சகோதரிக்காக உமக்கு நன்றி. இம்மட்டும் தம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தினீரப்பா. அந்த யவீரு என்ற அந்த மனிதன் மகளை குறித்த கவலை, செத்து போன செய்தி அவனை மிகவும் வேதனைப்படுத்தினது. ஆனால் இயேசு அவனை பார்த்து சொன்னீரே, நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, உன் மகள் வாழ்வு பெறுவாள், உங்கள் குடும்பம் சந்தோஷப்படும், அழுகை மாறும், கண்ணீர் மாறும் என்று வாக்களித்ததின்படியாய் அந்த குடும்பத்திலே அற்புதத்தை செய்தீரே. இதோ இந்த பிள்ளைகள் உம்முடைய சமூகத்திலே நிற்கிறார்கள். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும். எந்த காரியத்தை குறித்து பயமடைந்தார்களோ அந்த காரியம் இன்றைக்கு முற்றிலுமாய் மாறுதலாய் முடிய போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர் கரம் பிடித்து நடத்துவீராக. வெற்றி வாழ்க்கையோடு முன் செல்லட்டும், ஆசீர்வாதமாய் முன் செல்லட்டும். ஆண்டவரே, இந்த மாதம் தம்முடைய பிள்ளைகளுடைய பயத்திற்குரிய அனைத்து காரியங்களும் மாறி அற்புதத்தின் மாதமாக நீர் மாற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.